எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அக்கா நல்லா பிடிங்க.
நல்லா தான் பிடிச்சிருக்கேன்.
சிசர் எங்க இருக்குது? சிசர் எங்கக்கா? முருங்கைக்கீரை இது?
ஆமாம்.
பாரு, முருங்கைக்கீரை நான் கேட்குற டைம்ல இவங்க எடுத்து வந்து கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அக்கா, சிசர் எங்கக்கா?
நீ கேட்குற டைம்லாம் வந்து முருங்கை மரத்தில் முருங்கைக்கீரை இல்லையா, மொத்தம் கொட்டிக்கிச்சான்.
பிரிச்சாச்சு பாரு, எங்க வந்துருக்கு பாருங்க பார்சல். அது இருக்கா, ஒரு நிமிஷம் வரேன்.
நடி பண்ணுற ஒவ்வொன்றா போய் தேடுற இப்போ தான்.
சிசர் எங்கக்கா?
சிஸ்டர் நீ எடுத்துகிட்டே வரலையே, வீடியோ ஆன் பண்ணி விட்டுட்டு இதெல்லாம் போய் தேடிக்கிட்டு இருக்க.
எத்தனை வந்துட்டேன். இதை போய் தேடிருக்கேன், எங்கே வச்சதே தெரியல. இதை பாருங்க, எந்த அட்ரஸ்ன்னு பார்த்துங்க. எல்லாம் கேரளால வந்து வந்திருக்குது.
இது என்னது இது? எந்த நேரம் பார்த்தாலும் 10 நாளாக அலைஞ்சிட்டு இருக்க.
ஆமாம், யாரோ எனக்கு ஒருத்தவங்க கிஃப்ட் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்னு சொல்கிறாங்க. யாரு என்னக்கா இப்படி கிழிக்கிறதுக்கு?
அதை கிழிக்க கூட தெரில, இதுக்கு இவ்வளோ ஆர்வமாக சுற்றிக்கிட்டு இருக்க. மேலேயும் கீழே மேலேயும் கீழே 10 வாட்டி படி ஏறுற.
ஏப்பா இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன துணி வருது முன்னாடி?
அப்படி என்ன அனுப்பிச்சிருக்காங்க உனக்கு?
ஐயோ பயமாக இருக்குது.
வெடிகுண்டா இருக்க போகுது.
ஃபஸ்ட்டு அவங்க வாயை மூடுங்க. முருங்கைக்கீரை எடுத்துட்டு வர சொல்கிறேன், எடுத்துட்டு வர மாட்டாங்க. இப்போ எடுத்துட்டு வந்தேன்.
முருங்கைக்கீரை வந்து மரத்துலேருந்து கொட்டிடுது எல்லாமே. இப்போ தான் தலை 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 தலைன்னு இருக்கு, அதான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
என்னக்கா இவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்க.
என்னது அது?
எனக்கே தெரியலன்னு சொல்லிட்டேன். என்ன நீங்கள் அவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க?
இது நீ ஒரு 10 நாளாக சுற்றிட்டு இருக்குல்ல, வருது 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 வருதுன்னு.
செம்ம வாசனையாக இருக்குது. ஆ சூப்பர்.
என்ன அது?
இது என்னன்னு பார்த்தீங்களா? அக்கா இது என்னன்னு தெரியுதா? இடுப்பு அண்ணா கயிறு ஆர்டர் பண்ணேன்.
தெரியல, இடுப்பு அருணா கயிறு ஓகே.
இல்லை ஒருத்தவங்க நான் கேட்டேன், அவங்க எனக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
அண்ணா கயிறு நல்லா இருக்குல்ல? ஸோ ஃபஸ்ட்டில் ஒன்று போடுற, அது வந்து லூஸாக இருக்குதா? அழகா இருக்குல்ல?
ஓகே.
சூப்பராக இருக்குல்ல? இதுதான் வந்திருக்குது கேரளாவிலேருந்து. ஸோ எனக்கு ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணி விட்டாங்க. அழகாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்குது. உங்களுக்கே தெரியாது தானே? நான் காமிக்கும் போது தானே உங்களுக்கு தெரியும்.
எனக்கு தெரியவே தெரியாது.
என்ன என்னன்னு கேட்குறாங்க. நான் பிரிக்கும் போது எனக்கே தெரியாது இதுதான்றது.
ஓகே.
நான் பிரித்து பார்த்தேன். எனக்கு எப்போவே வந்து பார்சல் ஏதாச்சும் ஒன்று எப்பயாச்சும் மாதத்தில் ஒன்றாச்சும் பார்சல் எதனா வந்துட்டு இருக்கும் அங்கே இங்கேயும் வந்து. ஸோ இது வந்து நான் ரொம்ப நாளாகவே கேட்டு ஒருத்தவங்க எனக்கு அனுப்பிச்சி ஒரு அனுப்பிச்சு வந்து இதாங்க. நான் கூட ஏதோ கம்மல் ஏதோ கொலுசு ஏதோ கொலுசு அனுப்பிச்சி விட்றேன்னு சொன்னாங்க. அதுவா நினச்சிட்டேன். ஓகே நல்லாயிருக்கும். அதுவா சரி, இடுப்புலலாம் கட்டுறது. இது இடுப்பில் கட்டிலாம் காமிக்க முடியாது சரியா? கையில் காலில் போடுறதெல்லாம் போட்டு காமிக்க முடியாது, இதெல்லாம் காமிக்க முடியாது. என்னக்கா நீங்களே பார்க்க முடியாது.
ஓகே ஓகே.
கட் பண்ணுங்க.
நான்.